வணக்கம் ஒரு தந்தை மகளின் திருமண விழாவில் சொன்ன வார்த்தைகள் மிகவும் உருக்கமான யதார்த்தமான இயல்பான அந்த சொற்கள் இதோ உங்கள் முன் எனது மனதின் மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் பங்கு பெற்ற உங்கள் அன்னையை நன்றி இந்த நாள் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக மாறிவிட்டது காரணம் எங்கள் மகளை திருமணம் செய்து கொடுத்துவிட்டோம் இனி இலைவாழ விரும்புகிறோம் அதை அனுபவிக்க தயாராகிவிட்டோம் நீங்கள் அவளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனது இளவரசியை உங்களிடம் அனுப்புகிறேன் என திகழ வழிவகை செய்யும் நான் எதிரி பார்ப்பதை விட நீங்கள் அவளை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் அவள் என் வீட்டில் துள்ளி திரிந்ததை விட மகிழ்ச்சி துள்ளலோடு உங்கள் வீட்டில் இருப்பாள் என நம்புகிறேன் இருந்தாலும் எல்லா ஆசராசரி தந்தையும் போலவே நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் தயவு செய்து அவள் மகிழ்ச்சிக்கு பார்த்துக் கொள்ளுங்கள் அவள் எப்போதுமே எனக்கு பாரமாகவே இருந்ததில்லை இனியும் கூட பாரமாக கருத மாட்டேன் ஏனெனில் என் சுவாசம் இயல்பாக இருப்பதற்கும் என் இதழ்களில் புன்னகை கூப்பதற்கும் காரணமே அவள்தான் இருந்தும் அவளை நான் திருமணம் செய்து கொடுக்கிறேன் ஏனென்றால் இது ஓர் இயற்கை நியல் கலாச்சாரத்துக்கு கட்டுப்பட்டு மட்டுமே அவளை உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன் என் வீட்டின் மகிழ்ச்சி உங்கள் வீட்டில் ஒளி வீச வருகிறது எனது உலகத்தை உங்களுக்கு தாரை வாழ்த்து தருகிறேன் அந்த உலகம் என்றே அழகாக இருப்பதை நீங்களே உறுதி செய்ய வேண்டும் எனது ரத்தமும் வியர்வையும் அவளை ஆளாகி இப்போது அவள் மாசரும் பொன்னாக இருக்கிறாள் எங்கள் வீட்டில் முழுமையாக தெளித்து உங்கள் வீட்டிற்கு அவள் சுமந்து கொண்டு வரும் அன்பு அக்கறை அரவணைப்பு அழகு இதம் எல்லா பண்புகளுக்கும் பரிசாக அவளுக்கு மகிழ்ச்சியை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளுங்கள் எப்போதாவது அவள் சிறு தவறு செய்து விட்டால் என நினைத்தால் அவளை தாராளமாக திட்டுங்கள் ஆனால் அதே வேளையில் அவள் மேலே செலுத்தும் அன்பில் குறை ஏதும் வைக்காதி அவள் மிகவும் நளினமானவள் அவள் எப்போதாவது துவண்டு போய் இருந்தால் அவளுடன் இருங்கள் உங்களது சிறு கவனம் அவளுக்கு தர அவள் அவள் மீது அக்கறை காட்டுங்கள் எனவே அவளுக்கு அதுவே அவளுக்கு அருமருந்தாகும் அவளது பொறுப்புகளில் எப்போதாவது விலகிவிட்டால் அதை சுட்டி காட்டுங்கள் அவளை புரிந்து கொள்ளுங்கள் தயவு செய்து அவளை மகிழ்ச்சியாக வைத்து என் மகளின் மகிழ்ச்சி மட்டுமே என் வாழ்நாள் லட்சியம் எனவே தயவு செய்து அவளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் இதை நான் சொல்லியிருக்கிறேன் அன்பிற்குரிய மருமகனே இந்த வார்த்தைகளின் அர்த்தம் இப்பொழுது உங்களுக்கு புரியாமல் போகலாம் ஆனால் நாளை நீங்கள் ஒரு மகளை பெற்றெடுக்கும் பாக்கியவனாகும் போது எனது வார்த்தைகளின் அர்த்தம் உங்களுக்கு கண்டிப்பாகவே புரியும் அப்பொழுது உங்கள் இதயத்தில் ஒவ்வொரு துடிக்கும் என் மகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் எனவே தயவு செய்து எனது மகளிர் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் இந்த உரை மகளை பெற்ற ஒவ்வொரு தந்தைக்கும் கற்பனை நன்றி வணக்கம் உண்மை சொல்கள்